உதயசூரியன் முன்னிலையில் இளைஞன் ஒருவன் திமுக கொடியை ஏந்தி நிற்கும் திமுக இளைஞரணியின் லோகோ பொறித்த டி சட்டை அணிந்து முதல்வர் ஸ்டாலினிடம் அவருடைய பேரன் இன்பநிதி பொங்கல் வாழ்த்துக்கள் பெறும் வீடியோ தற்போது வைரலாக பரவி சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் அடுத்த இளைஞரணி தலைவர் இன்பநிதி என்று சொல்லாமல் சொல்கிறதா திமுக தலைமை என்ற கேள்வியை சமூக வலைதளங்களில் முன்வைக்க தொடங்கியுள்ளனர். உதயநிதி ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அமைச்சரான சில நாட்களிலேயே கடலூரில் நடைபெற்ற ஒரு திமுக மீட்டிங்கில் பேசிய முன்னாள் திமுக எம்எல்ஏ ராஜன், எனக்கு ஒரு ஆசை ஐயா, இன்பநிதியை முதலமைச்சரை ஆக்கிவிட்டுத்தான் சாகணும் என்று வேடிக்கையாக பேசி கொளுத்தி போட்டார். இந்த நிலையில்
எனக்கு ஒரு ஆசை ஐயா, இன்ப ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க, அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும். ஆக இன்பம் யாருன்னா ஐயா உதயநிதியுடைய பையன், எங்க தளபதி மு க ஸ்டாலின் பேரன், அவர் இந்த நாட்டுக்கு முதலமைச்சரா வருவார்.
அண்மை காலமாக திமுகவின் சில நடவடிக்கைகள் படிப்படியாக இன்பநிதியை தீவிர அரசியலில் களமிறக்கும் பணிகள் நடைபெற்று வருவது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகின்றன. குறிப்பாக சேலத்தில் நடந்த இளைஞரணி மாநாட்டில் இதே போன்று டி ஷர்ட் அணிந்து மேடையில் ஏறினார் இன்பநிதி. சரியாக முதல்வர் ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோருக்கு நடுவில் பின் வரிசையில் அவருக்கு இருக்கைகள் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் இது கட்சி நிகழ்வா அல்லது குடும்ப நிகழ்வா என்று எதிர்க்கட்சிகள் அப்போதே கேள்வி எழுப்பினர். மேலும் எதிர்காலமே என குறிப்பிட்டு திமுக நிர்வாகிகள் சிலர் இன்பநிதி பாசறை என்று அச்சிட்டு புதுக்கோட்டையில் போஸ்டர் ஒட்டிய சம்பவமும் சலசலப்பை ஏற்படுத்தியது. அடுத்ததாக எழும்பூர் மேயர் ராதாகிருஷ்ணன் ஹாக்கி விளையாட்டு அரங்கம் புதுப்பிக்கப்பட்டதை முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். அரசு விழாவான இதில் இன்பநிதி பங்கேற்றார். இப்படி கட்சி நிகழ்வு, அரசு நிகழ்வு என்று ஆங்காங்கே அவ்வப்போது தலையை காட்டி வந்தார் இன்பநிதி. இப்படி இருக்கையில் தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகைக்கு முதலமைச்சர் ஸ்டாலினை தந்தை உதயநிதி, தாய் கிருத்திகாவுடன் குடும்பமாக சந்தித்து வாழ்த்து பெற்றுள்ளார் இன்பநிதி. தாத்தாவிடம் பேரன் வாழ்த்து பெறுவது ஒரு சாதாரணமான நிகழ்வுதான். ஆனால் வழக்கமாக நார்மல் காஸ்டியூமில் வலம் வரும் இன்பநிதி இங்கு துணை முதல்வர் உதயநிதி அணிந்திருப்பது போன்று அதே இளைஞரணி லோகோ பொறித்த டி சட்டை அணிந்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் அடுத்த இளைஞரணி தலைவர் அல்லது திமுகவின் வருங்காலம் இன்பநிதிதான் என்று மக்கள் மனதில் பதிய வைப்பதற்கான திமுகவின் நடவடிக்கைகளா இவை என்று கேள்வி எழுந்துள்ளது. ஏற்கனவே மக்கள் பிரதிநிதியான உதயநிதி அரசு நிகழ்ச்சிகளில் டி ஷர்ட் அணிந்து பங்கேற்பதும் அதிலும் திமுக லோகோ அதில் இடம்பெற்றிருப்பதும் சர்ச்சையை கிளப்பியுள்ள நிலையில் அடுத்ததாக இன்பநிதியும் அதே போன்று டி ஷர்ட்டுடன் வலம் வரத் தொடங்கியிருப்பது அரசியல் களத்தில் சூட்டை கிளப்பியுள்ளது.